ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம் தொண்ணூறு வருடங்களாக வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்ற எஸ் பி மாவு வெல்கம் டு இம்பர்ஃபெக்ட்ஸ் ஆஃப் ஃபினான்ஸ் நிஃப்டியை பொறுத்தவரைக்கும் வெறும் பன்னெண்டு புள்ளிகள் சரிஞ்சு இருபத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டில் முடிவடைஞ்சிருக்கு சென்செக்ஸை பொறுத்த வரைக்கும் இருபத்தெட்டு புள்ளிகள் சரிஞ்சு இருபத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒம்பது புள்ளிகள் வந்து சரிவடைஞ்சிருக்கு வரலாறு காணாத அளவுக்கு தங்கம் விலையும் உயர்ந்துகிட்டே இருக்குன்னு வந்து சொல்றாங்க வாங்க இதை பற்றினா நம்ம பொருளாதார விமர்சகர் நாகப்பன் கிட்ட பேசலாம் வணக்கம் வணக்கம் சிபி மார்க்கெட்டை பத்தி பாக்குறதுக்கு முன்னாடி கோல்ட் ரேட்டு ஆமா தொடர்ந்து தான் இருந்திருக்கு இன்னைக்கு ஏதோ புதிய உச்சத்தை சொல்றாங்க விஷயங்கள் ஒன்று சர்வதேச சந்தையில தங்கத்தினுடைய விலை தொடர்ந்து ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் அமெரிக்க டாலர்கிட்ட இருக்குன்னு நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம் சமீப காலமாக இரண்டாயிரத்தி எண்ணூறு டாலர்ல இருந்து அதிகரிச்சிருந்ததை பார்த்தோம் இன்னைக்கு இன்னும் ஒரு அதிகமா இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது டாலர்களுக்கு அருகாமையில் வணிகம் நடந்துகிட்டு இருக்கு கிட்டத்தட்ட ஒரு அரை சதவீதத்திற்கு மேல இன்னைக்கு ஏற்றத்துல இருக்கு தங்கம் மூவாயிரம் டாலரை தொடுவதற்கான சாத்தியக்கூறுகள் மிக அதிகமா இருக்கு அது மட்டுமல்ல வெள்ளியுமே முப்பத்தி மூணு டாலரை தாண்டி டெசிசிவா போய்கிட்டு இருக்கு அது தங்கத்தினுடைய அது அதை ஒட்டி பின்னோக்கி சொல்றதா நம்ம எடுத்துக்கலாம் தங்கம் ஏன் இப்படி ஏறுது இதோட இன்னொரு விஷயத்தையும் சேர்த்து பார்க்கணும் டாலருடைய மதிப்பு யூஎஸ் டாலர் இண்டெக்ஸ் ஒன் நாட் சிக்ஸ் பாயிண்ட் செவன் ஃபைவ்ல இருந்தது நேற்று நேற்றைய முன்தினம் எல்லாம் இன்னைக்கு நூத்தி ஏழை தாண்டி அதிகமாக போயிருக்கு அப்ப இந்திய ரூபாய் மதிப்பில் பார்க்கும் பொழுது இன்னும் கூட அதனுடைய தாக்கம் அதிகமாக இருக்கும் ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா உங்களுக்கு நினைவு இருக்கலாம் ஒரு சில நாட்களுக்கு முன்பு கூட நம்ம இதை பத்தி பேச இதனுடைய தொடக்க புள்ளியை நம்ம பார்த்தோம் அமெரிக்காவுல வந்து மிகப்பெரிய அளவுல பிசிக்கல் கோல்டுக்கு டிமாண்ட் இருக்கு பேப்பர் கோல்டு தவிர்த்து தாண்டி டெலிவரி கேக்குறாங்க ஏன்னா அமெரிக்காவில் இந்த டேரிஃப் வார்ல தங்க இறக்குமதிக்கு ஒரு அதிகமான வரி போடுவதற்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கிறதுனால வெளிய ரிஃபைனர் அதிக அளவுல வாங்க ஆரம்பிச்சிருக்காங்க பிசிக்கல் கோல்ட டிமாண்ட் பண்றாங்க பேங்க் ஆப் இங்கிலாந்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க லாக்கர்ல இருந்து பல்வேறு இடங்களிலிருந்து பாதுகாப்பான இடங்களிலிருந்து எடுத்துக்கொண்டு வந்து டெலிவரி கொடுக்க முடியல சிரமப்படுறாங்கன்னா நம்ம பேசுறோம் அதனுடைய தொடர்ச்சியாக இன்று விளையா இருக்கக்கூடிய தகவல் என்னன்னா இப்ப அந்த ரிபைனர்ஸ் அப்புறம் பேங்க் ஆஃப் இங்கிலாந்து டெலிவரிக்கு எக்ஸ்ட்ரா சார்ஜ் போடுறாங்க பிசிக்கல் டெலிவரிக்கு நாலுல இருந்து எட்டு வாரமாக தான் இந்த டெலிவரி வந்து சேருவதற்கு கைக்கு உங்களுக்கு அங்கே ஒரு சின்ன சொல்ல முடியாது ஆனால் கிட்டத்தட்ட அதை நோக்கி ஒரு பிசிக்கல் கோல்டினுடைய டிமாண்ட் பேப்பர் கோல்டா இல்லாமல் அதற்கான ஒரு தேவை அதிகரித்து நம்ம பார்க்க முடிகிறது அதுதான் இந்த விலையிலும் தெரியுது பாட் கோல்டு இன்னும் அதிகமாயிட்டே இருக்குமா சார் கோல்ட பொறுத்த வரைக்கும் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த மூவாயிரம் டாலருங்கிறத தொடரும் அப்படிங்கறத நம்ம வந்து ஒரு வாரங்களுக்கு முன்பு கூட பேசணும் ரெண்டாயிரத்தி எண்ணூறை தாண்டும் பொழுது அங்கிருந்து ஒரு ஐந்துல இருந்து ஆறு சதவீதம் மேல போகும்ங்கிறது நம்ம பேசணும் அதை தான் இப்ப போய்கிட்டு இருக்கு நிச்சயமாக அது போறதுக்கான சாத்தியக்கூறுகள் அதிகமா இருக்கிறதா நான் பாக்கிறேன் இப்போதைக்கு இந்த ட்ரெண்ட் மாறுவதற்கான சாத்தியக்கூறுகள் மிக குறைவு கோல்டு பத்தி சில்வர் சில்வர் சார் அப்படிதான் இருக்குங்களா வெள்ளியுமே அதே மாதிரி தான் முப்பத்தி மூணு டாலரை தாண்டி இருக்கு முப்பத்தி ரெண்டு அதுக்கு ஒரு முப்பதுல இருந்து முப்பத்தி ரெண்டு டெகா தாண்டி கடந்த ஒரு சில வாரங்களாக நடந்துகிட்டு இருக்கு அடுத்து முப்பத்தி நாலு நோக்கி அதாவது ஒரு ஐந்து பர்சன்ட்ல இருந்து ஆறு பர்சன்ட் ஏறுவதற்கான வாய்ப்பு இருக்குன்னு நினைச்சேன் அது இப்ப முப்பத்தி மூணு டாலரை தாண்டி பணிகம் நடக்குது அதேதான் எம்சிஎக்ஸ்லயும் பாத்தீங்கன்னா தொண்ணூத்தி ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு வந்திருக்கு அரை சதவீதம் அதிகரிச்சிருக்கு இது முன்னெ போதும் உச்சம் தான் தங்கத்துக்குமே எண்பத்தி ஆறாயிரத்தி ஐநூறை தாண்டி இருக்கிறது அரை சதவீதம் சதவீதம் அதிகரித்து ஏப்ரல் மாத ஒப்பந்தம் ரெண்டுமே வந்து இந்திய சந்தையிலும் அதிகரிச்சிருக்கு டாலருடைய மதிப்பு உயர்ந்திருப்பது ஒரு காரணம் ஏன்னா கரன்சி ஃபியூச்சர்ஸ் பாத்தீங்கன்னா மீண்டும் எண்பத்தி ஏழு தாண்டிடுச்சு கரன்சி ஃபியூச்சர்ஸ்ல ஸ்பாட் மார்க்கெட்லயும் திரும்ப மேலெலும்பு ஆரம்பித்திருக்கிறது கொஞ்சம் ஸ்ட்ராங்கா ஸ்டேபிளா இருக்கிறத பாக்குறோம் இது எல்லாம் ஒரு சேர தங்கம் மற்றும் வெள்ளியினுடைய விலை கணிசமான ஏற்றத்தை சந்தித்துக் கொண்டிருக்கிறது தொடர்வதற்கான வாய்ப்புகள் அதிகம் தான் நான் நினைக்கிறேன் கோல்டு சில்வர் பத்தாச்சு அப்படியே கமாடிட்டியும் பார்த்துடலாம் சார் குரூட் ஆயில் எல்லாம் அப்படிங்க சார் இருக்கு வந்து அந்த எழுபத்தி ரெண்டு டாலருக்கு அகாமல் தான் வணிகம் நடந்துகிட்டு இருக்கு அது அந்த எழுபத்தொன்னு நல்ல சப்போர்ட் இருக்கு எழுபத்தி ஒன்று இருக்கட்டும் எழுபத்தி தாண்டி இருக்கு இன்னைக்கு ஒரு சின்ன புலிஷ்னஸ் தெரியுது ஆனால் தொடருமானு தெரியல தொடர்ந்தாலும் டாலருக்குள்ள தான் இருக்கும் அதுக்கு மேல பெருசா ஏறதுக்கான வாய்ப்புகள் குறைவு உள்ளூர் சந்தையிலும் அந்த ஆறாயிரத்தி முந்நூறு ரூபாய்க்கு அருகாமையில் இருக்கிறது எம்சிஎக்ஸ்ல பார்த்தோம்னா ஒரு பேரலுக்கு மார்ச் மாதம் ஒப்பந்தம் பெரிய மாறுல்கள் இல்லை அதை பொறுத்த வரைக்கும் மற்றபடி காப்பர் ஜிங்க் இந்த மாதிரியான சில பேஸ் மெட்டல்ஸ் விலையிலையும் இன்னைக்கு கொஞ்சம் ஏற்றம் இருப்பதை பார்க்க முடியுது இறங்கி இறங்கிருக்குன்னா ஒரே ஒரு கமோடிட்டி தான் கோல் விளக்கர் என்னோட வரை ஒரு பர்சன் இறங்கி இருக்குது நோர்த்து ஒன்னு கிட்ட அணியம் பார்க்க முடியும் மார்க்கெட்ல வருவோம் சார் மார்க்கெட் தினமுமே ஒரு பூஜ்ஜியம் நாலு பூஜ்ஜியம் அஞ்சு இந்த மாதிரி தான் சரிவு இருக்கு ஆமா இன்னைக்கு சரிஞ்சு தான் இருக்கு நிப்டி சரி சென்செக்ஸும் சரி ஆனா பிராடர் மார்க்கெட் பாக்குறப்ப என்எஸ்சில ஏதோ கொஞ்சம் பாசிட்டிவ் சைன் இருக்க மாதிரி தெரியுதுங்களே சார் அப்பர் சர்க்யூட்லி அட்வான்ஸ்லயும் நீங்க கரெக்டா சொல்றீங்க பிராடர் மார்க்கெட்டினுடைய பிரெட்னு சொல்லுவோம் பாசிட்டிவா இருக்கு அந்த பிரெத் வந்து ரொம்ப பாசிட்டிவா இருக்கு ஓரிரு நாட்கள் தொடர்ந்து இந்த மாதிரி வந்து ஒரு பத்து இருபது புள்ளிகளுக்குள்ள ஒரு அரை சதவீதத்திற்குள்ள வித்தியாசம் இருக்குன்னா மார்க்கெட் தடுமாறுகிறதுன்னு அர்த்தம் எந்த எடுக்கிறதுன்னு எடுக்க முடியாம தடுமாறுகிறது அப்ப நார்மலா அது வந்து சேஃபர் ஆப்ஷன் அதாவது ஏற்கனவே ஏறி இருந்ததுனால இப்ப இறங்கி முடிஞ்சிருக்கு ஏறத்தான் மோஸ்ட்லி சந்தை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கதா தெரியுது ஒரு பவுன்ஸ் பேக்கோ புல் பேக்கோ இருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் எப்படின்னு பாத்தீங்கன்னா நீங்க இண்டெக்ஸ்ல வந்து பெரிய ஏற்றம் இல்லைன்னு

அந்த இடத்துல நல்ல சப்போர்ட் இருக்கு இன்னைக்கு கூட அதிகாலையில் பாத்தீங்கன்னா சந்தை ஓபன் ஆன உடனே அந்த டயத்துல இந்த ரெண்டாயிரத்தி அப்படிங்கிற அளவு டச் பண்ணிருக்கு ஒன்பது கால் அதற்கு பிறகு இறங்க இல்லை நல்ல ஒரு இருநூறு புள்ளிகள் அதிகரித்து அங்க இருந்து அப்புறம் ஒரு சின்ன இறக்கம் சைட்வைஸ் மூவ்மெண்ட்ல முடிவடைஞ்சிருக்கு நிச்சயமா இந்த இருபத்தி ரெண்டாயிரத்தி ஒரு வலுவான சப்போர்ட்டை இருக்கிறதுனால மூன்று முறை அதை கடந்த சில நாட்கள்ல தொட்டு இருக்கிறதுனால ட்ரிபிள் பாட்டம் ஃபார்ம் ஆகி டெக்னிக்கலா ஒரு புல்லிஷ்னஸ் வந்து செட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு புல் மார்க்கெட் இல்ல ஒரு புல் பேக் ஒரு ஒரு சின்ன ஏற்றம் ஒரு ஒரு நூறு இருநூறு புள்ளிகள் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கிறத பாக்குறேன் சரி நீங்க நிப்டி தாண்டி நிப்டி நெக்ஸ்ட் பிப்டி நிப்டி மிட் கேப் பேங்க் எல்லாமே பாசிட்டிவ்ல தான் முடிவடைஞ்சிருக்கு செக்டார் பொறுத்த வரைக்கும் எந்த செக்டார் சார் ரொம்ப நல்லா பர்ஃபார்ம் பண்ணிருக்கு கரெக்டா சொன்னீங்க அந்த ஸ்மால் கேப் வந்து இன்னைக்கு ரெண்டு பெர்சென்ட்டுக்கு மேல ஏறி இருக்கு செக்டார்னு பாத்தீங்கன்னா ஓரிரு துறைகள் குறிப்பா வந்து ஹெல்த் கேர் ஃபார்மா ஐடி இது ரெண்டை தவிர எல்லா துறைகளுமே இன்னைக்கு பாசிட்டிவா தான் முடிவடைஞ்சிருக்கு பட் இட்ஸ் நார்மல் புல் பேக்கா அத அதை பார்க்கணும் பெரிய கணிசமான ஏற்றம்னு நான் சொல்லிட மாட்டேன் நார்மல் புல் பேக் பட் டெக்னாலஜி ஐடி ஸ்டாக்ஸ் இறங்கினதுக்கு காரணம் டிசிஎஸ் இன்போசிஸ் உள்ளிட்ட பங்குகளுடைய விலை இன்னைக்கு ஒரு இரண்டு பர்சன்ட்டுக்கு மேல வீழ்ச்சியை சந்தித்தது இந்த யூஎஸ் டாரிஃப் வார் அன்சர்டனிட்டி இந்த மாதிரியான விஷயங்கள் இதற்கடையில் நேற்று பார்த்திருப்பீங்க காங்கிரசுக்கும் இன்ஃபோசிஸ்க்கும் என்னுடைய சாப்ட்வேரை நீ திருடிட்ட என்னோட நீ திருடிட்டேன் ரெண்டு பேருக்கு நடுவுல சண்டை கோர்ட் வரைக்கும் போயிருக்கு அவனோட சிஓ நீ திருடிட்டு போயிட்டு அந்த சிஓ அதோட சாஃப்ட்வேரை திருடிட்டு வந்துட்டாரு இப்படி இந்த மாதிரியான சண்டைகள் அங்கே நடந்துகிட்டு இருக்கிறதுனால அதுவும் கூட ஓரளவுக்கு அந்த பங்கினுடைய விலையை பாதிக்கிறதுன்னு நான் நினைக்கிறேன் தற்காலிகமாக டெக்னாலஜி துறை போக ஃபார்மால சன் பார்மா டாக்டர் ரெட்டில இந்த மாதிரி பங்குகளும் இன்னைக்கு ஒரு சிறிய இறக்கத்தை சந்தித்தது அதனுடைய தாக்கம் இருந்தது அது தவிர மற்றபடி எல்லா துறைகளுமே இன்னைக்கு ஏற்றத்துல தான் இருந்தது ஐபிஓ ஹெக்சா வேர் பிறந்து பேசிட்டு இருந்தோம் சார் சில நாட்களா நாட்களாச்சுங்களா எப்படி சார் லிஸ்ட் ஆச்சு ஒரு வழியாக லிஸ்ட் ஆயிடுச்சு ரீட்டைல அது அண்டர் சப்ஸ்கிரைப் ஆயிருந்தாலும் கியூஐபி மற்றெல்லாம் ஓவர் சப்ஸ்கிரைப் ஆனதுனால இன்னைக்கு ஒரு ஐந்து ஆறு பர்சன்ட் ப்ரீமியத்துல தான் அது லிஸ்ட் ஆயிருக்கு அவங்க வெளியிட்ட விலை வந்து அவங்களுடைய விலைப்பட்டியலுங்கிறது அறுநூத்தி எழுபத்தி நாலுல இருந்து எழுநூத்தி எட்டு எழுநூத்தி எட்டுல வெளியிட்டாங்க அது வந்து பிஎஸ்சியில வந்து எழுநூத்தி முப்பத்தி ஒண்ணு என்எஸ்சி ல எழுநூத்தி நாற்பத்தி ஐந்து முடிவடையும் பொழுது இன்னைக்கு பாத்தீங்கன்னா எழுநூத்தி ஐம்பத்தி கிட்டத்தட்ட ஏழு பெர்சென்ட் ஐபிஓ பிரைஸ விட ஏழு பெர்சென்ட் அதிகரிச்சு எழுநூத்தி ஐம்பத்தி ஐந்து அப்படிங்கிற அளவுல முடிவடைஞ்சிருக்கு இன்னைக்கு வணிகத்து வர்த்தகத்துக்கிடையே வந்து எழுநூத்தி எண்பத்தி அளவு வரைக்கும் போனுச்சு கிட்டத்தட்ட பதினோரு பெர்சென்ட் ஏறி போனுச்சு பட் க்ளோஸ் ஆகும் பொழுது இடையில எழுநூத்தி ஐம்பத்தி ஐந்துங்கிற அளவுல முடிவடைந்திருக்கு சோ இது ஒரு ஒரு பாசிட்டிவான சென்டிமெண்ட் இவ்வளவு வீக்கான ஒரு ஒரு சிச்சுவேஷன்ல சப்ஸ்கிரிப்ஷன் ஆகுமா இல்லையான்னு கூட முதல் நாள் வரைக்கும் இருந்தது அதனுடைய கடைசி நாளுக்கு முந்தைய நாள் அதற்கு அப்புறம் சப்ஸ்கிரைப் ஆயிடுச்சு ரீட்டைல் அண்டர் சப்ஸ்கிரைப் அந்த லெவலுக்கு பார்க்கும் ஓரளவுக்கு அது பாசிட்டிவாக தான் முடிவடைஞ்சிருக்கு மார்க்கெட் பத்தி பேசணும் முக்கியமா இந்த ஷேர் மார்க்கெட்ல பல செய்திகள் நம்ம பார்த்திருப்போம் நீதிமன்றங்களும் பல விசித்திரமான வழக்குகளை பார்த்திருக்கோம் அதே மாதிரி சுப்ரீம் கோர்ட்ல இந்த மார்க்கெட் வச்சு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்குள்ளார ஏதோ முக்கியமான வழக்கு வந்திருக்காமே சார் அது என்னைக்கு சார் இந்த வழக்கு என்ன இது பல ஆண்டுகளுக்கு முன்பு இருந்த கிட்டத்தட்ட இருபத்தி நாலு வருஷமா நடந்துகிட்டு இருக்க வழக்கு இது அப்படிதானே நமக்கு நீதிமன்றாவும் அது ஏசி சோக்சி ஷேர் ப்ரோக்கர் அப்படிங்கிற ஒரு ப்ரோக்கர் அவர்கிட்ட ஒரு கப்பல் வந்து அக்கௌண்ட் ஓபன் பண்ணிருக்காங்க ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ஜாயிண்ட் அக்கௌண்ட் ஓபன் பண்ணிருக்காங்க அதுல ட்ரேட் பண்ணிட்டு இருந்திருக்காங்க பட் மோஸ்ட்லி ஐ திங்க் ஒய் தான் ஆர்டர் பிளேஸ் பண்றது அதை கோவார்டினேட் பண்றது எல்லாம் பண்ணிட்டு இருந்திருக்காங்க ஒரு அதுல லாஸ் வந்த உடனே ஹஸ்பண்ட் செய்ய தூக்கிட்டாரு அது ஒய்ஃப் தானே அவங்க தான் ட்ரேட் பண்றாங்க அவங்களோட அக்கௌண்ட் தான் எனக்கு சம்பந்தம் இல்லைன்னு பட் ஏசி போக எதிர்க்கிறாங்க அப்படி கிடையாது கிட்டத்தட்ட ஒரு கோடி ரூபாய்க்கு மேல ரெண்டாயிரத்தி ஒன்னு ஏப்ரல் பன்னெண்டு ரூபாய்க்கு மேல அத நீங்க வந்து கொடுத்து தான் ஆனும் ஒய்ஃப் பண்ணிட்டாங்க நீங்க தப்பிச்சுக்க முடியாது ரெண்டு பேரும் அதுக்கு பொறுப்பு அவங்க பண்ணிருந்தாலுமே ஃபோன் பண்ணி கோஆர்டினேட் பண்ணி என்ன பண்ணிருந்தாலும் ரெண்டு பேருமே தான் அதுக்கு பொறுப்பு நீங்க ஆகணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க அத அவங்க வேடிக்கையா டைட்டில் அவங்க வைக்கும்போது ஹஸ்பண்ட் இஸ் ரெஸ்பான்சிபிள் ஃபார் ஒய்ஃப் அப்படி கிடையாது ஜாயின்ட் அக்கௌண்ட் ரெண்டு பேருமே ரெஸ்பான்சிபிள் யார் ஆர்டர் பிளேஸ் பண்ணாங்க யார் அதை எக்ஸிக்யூட் பண்ணாங்க யார் அதை வந்து ஃபாலோ பண்ணாங்கிறது முக்கியமில்லை எனக்கு யார் பேர்ல இருக்கு ரெண்டு பேர் பேர்ல இருக்க ரெண்டு பேருமே அதுக்கு பொறுப்பு அப்படின்னு தான்

அது பிரச்சனைன்னு சொல்ல முடியாது ஒரு இருநூத்தி எழுபது கோடி ரூபாய் அளவுக்கு அங்கு வந்து ஒரு அக்கவுண்ட்ல பிராட் நடந்திருக்கு அது வந்து ஒரு ஒரு என்பி அக்கவுண்ட் அதுல ஃப்ராட் நடந்திருக்கு அதை வந்து அவங்க கண்டுபிடிச்சு ரிப்போர்ட் பண்ணிருக்காங்க அவங்களே வந்து ஆர்பிஐக்கு ரிப்போர்ட் பண்ணிட்டாங்க புவனேஸ்வர் சேர்ந்த ஒரு குத்தா பவர் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அப்படிங்கிற நிறுவனம் ஸோ அதுல அந்த இருநூத்தி எழுபது கோடிங்கிறது அதுல லீக் ஆயிருக்கு அது மூலமாக கையாடல் செய்யப்பட்டிருக்கு ஃப்ராட் பண்ணிருக்காங்க ரிப்போர்ட் பண்ணிட்டாங்க ரிப்போர்ட் பண்ணதோடு அவங்க சொல்லிட்டாங்க இதை நாங்கள் வந்து எங்களோட என்பிஎல் ஆல்ரெடி ப்ரொவைட் பண்ணிட்டோம் இதற்கான ப்ரொவிஷன் பண்ணிட்டோம் ஸோ அதனால வந்து ஒரு பெரிய பாதிப்பு இப்போதைக்கு தற்காலிகமாக இருக்காதுன்னு சொல்லியிருக்காங்க பட் அந்த அளவுக்கு இருக்கும் நிச்சயமா அந்த பாதிப்புங்கிறது இருக்கும் இது வழக்கமாக பல வங்கிகள் அப்பப்போது நடக்கக்கூடியது சில ஐம்பது கோடி இருபது கோடி பத்து கோடி நடக்கிறது இது ஒரு கொஞ்சம் தொகை அதிகமா இருக்கு ஓகே ஏன்னா நம்ம மக்கள் எல்லாம் சில ஒரு சில லட்சம் டிரான்சாக்சன் பண்ணாலே நமக்கு நோட்டீஸ் எல்லாம் வருது இப்ப இவ்வளவு கோடிங்கிறப்ப எப்படி சார் பேங்க் எல்லாம் போட்டு நிச்சயமா இது வந்து எப்படி இது தவறுதான் ஆனா அட்லீஸ்ட் இந்த ஸ்டேஜ்ல வந்து ஆடிட்ல கண்டுபிடிச்சிருக்காங்க பேங்க் வந்து இன்டர்னலா அதை ஐடென்டிஃபை பண்ணி அதுக்கு ஆக்ஷன் எடுக்க முடிஞ்சிருக்காங்க பட் நிச்சயமா அந்த அதிகாரிகள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் ஏன்னா இப்படி ஒவ்வொன்றும் உதாரணமா பாத்தீங்கன்னா கோஆபரேட்டிவ் பேங்க் பாம்பேல பாத்திருப்பீங்க அது பல நூறு கோடிகள் பல ஆயிரம் கோடிகள் வந்து அவங்க வந்து ப்ராப்ளத்துல இருக்குதுன்னு சொல்லிட்டு ஆறு மாசம் மாரட்டேரியம் போட்டு டெபாசிட் ஹோல்டர்ஸ்லாம் எல்லாம் குடுக்கூடாதுன்னு சொல்லி இப்படி எல்லாம் ப்ராப்ளம் வந்திருக்கு அதை பாத்திருப்பீங்க போன வாரம் இப்போ அந்த மாதிரி அடிக்கடி கோஆபரேட்டிவ் பேங்க்ஸ் என்ன சொல்ல போனால் பத்தாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல டெபாசிட் இன்சூரன்ஸ் கிரெடிட் கேரண்டி கார்பரேஷன் கோஆபரேட்டிவ் பேங்கினுடைய நஷ்டங்களுக்கு மட்டும் ஈடு செய்திருப்பதாக ஒரு புள்ளி உரம் சொல்கிறது மேஜர் பேங்க்ஸ்ல பெரிய அளவுக்கு இல்லை சில நூறு கோடிகள் இருக்கலாம் அவ்வளவுதான் ரொம்ப ஃபெயிலியருங்கிறது ரொம்ப கம்மி அப்படி ஆனாலும் அந்த வங்கி ஓரளவு வலுவான நிலையில் இருக்கிறதுனால பின்னால செட்டில் பண்ணிடுறாங்க கொஞ்சம் தற்காலிகமான செட்பேக் பேக் இருந்திருக்கலாம் கோஆபரேட்டிவ் பேங்க்ஸே வந்து டிசைன் டு டிஃப்ராட் மாதிரியான ஒரு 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 அளவுக்கு சில இடங்கள்ல இருக்கு நார்த்ல சவுத்ல அந்த அளவுக்கு இன்னும் வரல ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒரு பத்தாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல் இந்த டெபாசிட் இன்சூரன்ஸ் கிரெடிட் கேரண்டி கார்பரேஷன் வந்து அந்த நஷ்ட ஈடு நஷ்ட இழப்பை சரி செய்திருக்கிறார்கள் இது வந்து அந்த இன்சூரன்ஸ் கம்பெனியே நஷ்டத்துல போயிடக்கூடாது இல்லையா அதை நம்ம கவனத்தில் எடுத்துக்கணும் சிறப்பு செய்திகள் இருக்கா முதலீட்டாளர்களுக்கு நல்ல செய்தி வர சான்ஸ் இருக்கு இந்த டெபாசிட் இன்சூரன்ஸ் பத்தி சொன்னேன் இல்லையா நம்ம வந்து மத்திய அரசர் வங்கியிடம் பதிவு செய்து கொண்ட ஒவ்வொரு வங்கியிடம் நம்ம போடக்கூடிய டெபாசிட்டுக்கு ஒரு காப்பீடு அவங்க ஒரு சிறு தொகையை பிரீமியமா கட்டி அதை இன்சூர் பண்றாங்க எவ்வளவுக்குன்னா ஒரு தனி நபருக்கு ஒரு ஆளுக்கு ஒரு பான் கார்டுக்கு ஐந்து லட்சம் ரூபாய் வரைக்கும் நம்ம ஒரு நாளை முக்கால லட்சம் ரூபாய் போட்டிருக்கோம் ஐம்பதாயிரம் வட்டினா அஞ்சாயிரம் லட்சம் ரூபாய் அதுல அஞ்சு லட்சம் வரைக்கும் இன்சூர்டு டீம் சேர்த்து ஐந்து லட்சம் ரூபாய் வரைக்கும் இன்சூர்டு இன்சூர்டுன்னா காப்பீடு எடுத்திருக்காங்க அந்த வங்கியில அந்த காப்பீட்டு நிறுவனத்திடம் டெபாசிட் இன்சூரன்ஸ் கிரெடிட் கேரண்டி கார்பரேஷன் மத்திய அரசுடைய ஒரு நிறுவனம் இதுக்கு ஒரு பிரீமியம் கட்டுறாங்க பேங்க்ஸ் எல்லாம் அதை வச்சு இதை வந்து இப்ப நான் கணவன் மனைவி ரெண்டு பேர் ஜாயிண்ட் அக்கௌண்டா இருந்தா ரெண்டு பேன் கார்டுங்கிறதுனால பத்து லட்சம் ரூபா வரைக்கும் ஒரு பேங்க்ல காப்பீடு ரெண்டு வித்தியாசமான பேங்க்ல போட்டீங்கன்னா எனக்கு இந்த பேங்க்ல ஒரு அஞ்சு லட்சம் அந்த பேங்க்ல ஒரு அஞ்சு லட்சம் எனக்கு காப்பீடு உண்டு இதே நான் ஒரே பேங்க்ல ரெண்டு பிரான்ச்சில என் பேர்ல போடுறேன்னு வச்சுக்கேன் நாகப்பண்ணே அடையார் பிரான்ச்ல வந்து ஒரு அஞ்சு லட்சம் பிராஞ்சில ஒரு அஞ்சு லட்சம் ஒரே பேங்க்ல போட்டா ரெண்டு அஞ்சு லட்சத்துக்கும் இன்சூரன்ஸ் கிடையாது ஒரு அஞ்சு லட்சத்துக்கு மட்டும் தான் மொத்தமாக அஞ்சு லட்சம் ஒரு நபருக்கு ஒரு வங்கிக்கு ஐந்து லட்சம் ரூபாய் காப்பீடு இருக்கு இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆரம்பிக்கப்பட்ட ஒரு காப்பீடுங்கிறப்போ பத்தாயிரம் ரூபாய் இருந்தது ரொம்ப நாள் அதிகரிக்கப்படாமல் இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளின் துவக்கத்தில் இது ஒரு லட்சம் ரூபாயை அதிகரிக்கப்பட்டது என்னை போன்ற ரொம்ப போராடி தொடர்ந்து நிதியமைச்சர்கள் வந்து முதலீட்டு அமைப்புகள் மூலமாக வலியுறுத்தி இந்த ஒரு லட்சம்ங்கிறது ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்பு தான் நம்முடைய மத்திய நிதியமைச்சர் அதை ஐந்து லட்சமாக உயர்த்தினார் இப்ப நல்ல செய்தி என்ன

நாற்பது ஆண்டுகளுக்கு பிறகு இன்னைக்கு அதனுடைய மதிப்பு எங்க ஐந்து லட்சம் ரூபாய்ங்கிறது ரொம்ப குறைவானது அதுவும் இன்னைக்கு எல்லாமே ஆன்லைன் டிரான்சாக்ஷன் எல்லாமே வந்து யூபிஐ கிரெடிட் கார்டு டெபிட் கார்டு அப்படின்னு ஆனதற்கு பிறகு இந்த காப்பீடுங்கிறது கொஞ்சம் அதிகமாக இருக்கணுங்கிறது நிச்சயம் முக்கியம் ஏன்னா இதை நம்பி தான் வந்து சாமானிய மக்கள் இருக்காங்க இன்னைக்கு இருக்கக்கூடிய விலைவாசியில எட்டு பத்து லட்சம்ங்கிறது கூட ஒண்ணும் இல்ல ஸோ நிச்சயமா இந்த எட்டுல இருந்து பன்னிரெண்டு லட்சம்ங்கிறத அவங்க கன்சிடர் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன் பண்ணுவாங்கன்னு நம்ம நம்புவோம் நம்மளும் இது மாதிரி வந்து காப்பீடு சம்பந்தமா இந்த பிரீமியத்துக்கு ஜிஎஸ்டி மூவ் பண்ணணும் அல்லது குறைக்கணும்னு கோரிக்கை வச்சுக்கிட்டு இருக்கோம் கேட்டுக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்கோம் பட் இது வரைக்கும் அது நடந்த மாதிரி தெரியல ஜிஎஸ்டி கவுன்சில் மீட்டிங் அப்புறம் தான் தெரியும் அது மாதிரி பண்ணாம இது கொஞ்சம் பண்ணாங்கன்னா நல்லது பார்க்கலாம் நிச்சயம் சார் இப்ப யாராவது ஃபிராட்ல மாட்டிக்கிச்சுன்னா அந்த பணத்தை இந்த இன்சூரன்ஸ் மூலமா திருப்பி கொடுப்பாங்களா சார் நமக்கு ஆமா இப்ப மொத்தமா அந்த வங்கியே திவால் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க அவங்களால இப்போதைக்கு பணத்தை வெளியே எடுத்து கொடுக்க முடியல அவங்களுடைய சொத்தை பூரா வித்து இருக்க கடனை அடைச்சு நமக்கு திருப்பி கொடுப்பாங்க ஆனால் அது நடக்கிறதுக்கு நாளாகும் மீன் வயல் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த இன்சூரன்ஸ் கம்பெனி அடுத்த தொண்ணூறு நாட்களுக்குள் இது டிக்ளேர் பண்ணி இது திவால் ஆயிடுச்சுன்னா நமக்கு முதல்ல ஐந்து லட்சம் ரூபாய்க்கு உள்ள தொகையை கொடுத்துருவாங்க அப்புறமா அங்க இருந்து ரெக்கவர் ஆனா அதை அவங்க எடுத்துக்குவாங்க அதை விட அதிகமா இருந்தா நம்ம குடுப்பாங்க அதெல்லாம் முதல்ல நமக்கு இந்த லட்சம் ரூபாய் வந்துடும் அதனாலதான் ஒருவேளை நீங்க ஸ்மால் பேங்க்ல ஒரு அரை சதவீதம் வட்டி கூடுதலா இருக்கு தனியார் வங்கிகள்ல வட்டி கூடுதலா இருக்கு போட்டா கூட முடிஞ்ச வரைக்கும் வந்து ரொம்ப வலுவான வங்கியா இருந்தா பிரச்சனை இல்ல பல ஆண்டுகள் நூறு ஆண்டுகளா இருக்க வங்கிகள் தான் சில இருக்குது அந்த மாதிரி இருந்தா பிரச்சனை இல்ல இல்லைனா நீங்க அது உங்களுடைய முதலீட்டை அங்க ஒரு ஐந்து லட்சம் ரூபாய்க்குள்ள ரெஸ்டிக் பண்ணீங்க இல்லைன்னா உங்கள் பேரிடம் மனைவி பேரிடம் பையனுடைய பேர்ல பிரித்து போடுங்க இன்கம் டாக்ஸ் அப்ளை அதெல்லாம் பார்த்துக்கணும் பட் பிரித்து போடுங்க ஐந்து லட்சம் ரூபாய்க்குள்ள ரெஃபெக்ட் பண்ணுங்க அப்பதான் அந்த காப்பீடுங்கிறது உங்களுக்கு ஒரு உதவியா ஃபைன் சார் ஆனா ஒரே ஒரு கேள்வி சார் வங்கியில இப்ப திவானகர சூழல் எல்லாம் இருக்குங்களா அப்படி இல்ல நம்ம இத சொல்றதுக்கே பயமா என்ன சொல்ல வரேன்னா ஆகாதுன்னு சொல்ல முடியாது இன்று இல்ல பத்து ஆண்டுகளுக்கு முன்பு இருபது ஆண்டுகளுக்கு முன்பு முப்பது குளோபல் ட்ரஸ்ட் பேங்க்னு ஒரு பேங்க் இருந்தது என்னாச்சு மிகப்பெரிய சிக்கலை சந்தித்து வேற வழி இல்லாமல் அரசு தலையிட்டு காப்பாற்றியிருக்காங்க இனிமேல் எல்லாம் அப்படி அரசு காப்பாற்றிக்கிட்டு இருக்காது அது அதை அதை எதிர்பார்க்கவே முடியாது உங்களுக்கு தெரியும் நான் அதுக்கு மேல சொல்ல விரும்பல பட் அப்போ வேற வழி இல்லாம அரசு காப்பாத்திக்கிட்டு இருந்தது அரசு காப்பாத்துங்கிற நம்பிக்கையில ஃபிராடு திருடுத்தனம் பண்றவங்க நிறைய இருந்தாங்க பேங்க் ஆஃப் தஞ்சாவூர்ங்கிறது மர்ஜு பண்ணாங்க ஆப்கோஸ் அதுல பெரிய ப்ராப்ளம் இல்ல பட் நிறைய பிரச்சனை இருந்த வங்கிகள் நிறைய வங்கிகள் முன்னாலே இருந்திருக்கா நீங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகள்ல இன்னைக்கு ஒரு எழுவத்தி எண்பது வயதுக்கு மேல இருக்கவங்கள கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க எவ்வளவு வங்கிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகள்ல தீவால அணிச்சு அந்த பிரச்சனைனாலதான் தேசிய மயமாக்குறதுங்கறதை இந்திரா காந்தி அதை ஒரு சாக்காக பயன்படுத்தி கொண்டு வந்தார் அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்க சோ அந்த மாதிரி எல்லாம் இருந்ததனால நம்ம இது வரைக்கும் நடக்கவே இல்லைன்னு சொல்ல முடியாது நீங்க அந்த காலத்துல பங்காராவ் படத்துல பாத்துருப்பீங்க திடீர்னு படியில இறங்கியல கண்ணாடி கழட்டோர் என்னன்னா பேங்க் திவால் அடிச்சும் பாரு ஷேர் மார்க்கெட் விழுந்திருச்சி பாரு அந்த மாதிரி அப்ப அதெல்லாம் நடந்திருக்கு நடந்ததுதான் படத்துல காட்டியிருக்காங்க நடக்கும் என்ன சொல்ல முடியாது வரக்கூடிய காலகட்டங்கள்லயும் அந்த மாதிரி எங்கயாவது எப்பயாவது நடப்பதற்கான வாய்ப்பு இல்லாமல இல்லை பட் அது ரொம்ப குறைவு இந்தியா மாதிரி நாட்டுல லீவரேஜிங் ரொம்ப ஜா ஜாஸ்தி கிடையாது அமெரிக்கால லீவரேஜிங் ரொம்ப ஜாஸ்தி சொந்த காசு ஒரு ரூபாய் பப்ளிக் காசு தொண்ணூத்தி ஒன்பது ரூபான்னு இருக்கும் இந்தியால அப்படி இல்ல இங்க சி ஆர் ஆர் எஸ் எல் ஆர் இருக்கு கேஷ் ரிசர்வ் ரேஷன் இருக்கு மத்திய ரிசர்வ் வங்கி கடுமையான சட்டத்திட்டங்களை கொண்டு வந்து அவ்வப்போ செக்டோரல் எக்ஸ்போசரை குறைக்கிறாங்க ஒரு பர்டிகுலர் செக்டர்ல நல்ல வருமானம் அங்க போய் விழுந்துறாதீங்க அங்க கொஞ்சம் இந்த செக்டார் லிமிட்டுக்கு மேல நீங்க அங்க கடன் கொடுக்கறீங்க அப்படிங்கறதெல்லாம் மானிட்டர் பண்றாங்க இந்த மாதிரியான ஒரு எஃபிஷியன் சிஸ்டம்ங்கறதெல்லாம் வந்து அங்க இல்லைங்கிறதுனாலதான் அமெரிக்கால வங்கிகள் திவாலானது ஆனது அதுக்கான சாத்தியக்கூறுகள் குறைவு பட் இல்லாமல் இல்லை குறிப்பாக கோஆபரேட்டிவ் பேங்க் நீங்க பாருங்க ஏன்னா அது ஒரு தனி முதலாளி ஒரு ப்ரொமோட்டர்ங்கிறது யாரும் இல்லை இல்ல அப்ப அங்க வந்து யார் மேல நீங்க பொறுப்பு சுமத்துவீங்க அதனாலதான் இந்த மாதிரியான ஒரு பாதுகாப்பு ஒண்ணு கொடுத்துருக்காங்க நம்ம அதுக்காக உடனே பேனிக் ஆகி நாளைக்கே போய் எல்லா பணத்தையும் எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்து ஸ்டேட் பேங்க்லயோ ரிசர்வ் பேங்க்லயோ தான் ஆர்பிஐ பாண்ட்ல தான் போடுச்சு நம்ம பேனிக் ஆக வேண்டியது இல்ல ஒரு காஷ நான் சொல்றேன் எப்போதுமே நம்ம எதையும் எதிர்பார்த்து கொஞ்சம் அதற்கு முன்னேற்பாடு முன் தயாரிப்போடு இருக்குது நல்லது அவ்வளவுதான் நிச்சயம் சார் நிச்சயம் சார் சார் ரொம்ப நன்றி சார் விழிப்புணர்வு தான் இருந்துச்சு உங்களுடைய பேச்சு தேங்க்யூ சார் நன்றி உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம் தொண்ணூறு வருடங்கள் ஐந்து தலைமுறைகள் என்றும் வாடிக்கையாளர்களின் நம்பிக்கையை பெற்ற எஸ்பிஎஸ் கேப்பை மாவு